ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் வந்த கடை தான் வந்து ஜெஃப்னாலே இருக்கிற BBQ. அதாவது பார்த்திங்கன்னா வந்து இது வந்து சங்கானை மாசுன்ற கடை. இது வந்து BBQ வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குமா. வெளியிலேருந்து பார்க்க வந்து ரொம்ப வந்து அழகாக இருந்த ஒரு கடை தான் இந்த கடை. சரின்னு நாங்கள் அன்றைக்கு ஒரு நாள் வந்து ஃப்ரெண்டோட பர்த்டே, சரி நாங்களும் உள்ளுக்கு போய் ஃபன் பண்ணலாம் பண்ணி போட்டு உள்ளுக்கெல்லாம் போய் பார்த்தா ரொம்ப வெளியில் எப்படி அழகாக இருந்துச்சோ அதே மாதிரியே உள்ளுக்கு வந்து ஒரு 5 ஸ்டார் ரேஞ்ச் ஹோட்டலுக்கு வந்து அழகாக இருந்துச்சு. அதாவது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ரோயிங்ஸ் அண்டு புக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருந்துச்சு. அவங்கள மெனுவை பார்த்தோம். மெனுவில் வந்து போட்டு இருந்துச்சு வந்து எல்லாமே வந்து அவரேஜான விலை தான். அதாவது பார்த்திங்கன்னா இந்த கடையிலேயும் ஒரே மாதிரி விலை தான், மற்ற கடையிலையும் வந்து ஒரே மாதிரி விலை தான் வந்து இருந்துச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியலை. சரி நம்மளுக்கு டேஸ்ட் எப்படியோ என்னவோ தெரியலை. சரி ஒவ்வொரு ஒவ்வொரு பேச்சாக தட்டி தட்டி பார்த்தோம். அப்போ தட்டி தட்டி பார்க்கல வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு டிஷ் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது வந்து இந்தியன் டிஷ் அண்ட் வந்து சைனீஸ் டிஷ், அந்த எல்லா நாட்டு டிஷ்ஷும் வந்து அழகாக வந்து போட்டிருந்தாங்க. சரி நாம் ஒரு டிஷ்ஷை வந்து, அதாவது எங்களுக்கு எப்பயுமே ரைஸ் தான். ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி எவ்வளோன்னு கேட்டால் 880 ரூபாயோ 980 ரூபாயோ ஏதோ ஒரு ப்ரைஸ் வந்து சொன்னாங்க. நான் மறந்துட்டேங்க, சாரி. ஏன்னா நான் ஆர்டர் பண்ணல, ஃப்ரெண்ட் தான் ஆர்டர் பண்ணா. சரி நாம தான் அதை சாப்பிடுவோமே என்னட்டு ஆர்டர் பண்ணி போட்டு நாங்களும் மெனுவை வந்து மேலோட்டமாக வந்து பார்த்துட்டே இருந்தோம். மெனுவை வந்து பார்த்துட்டே இருக்கைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருந்துங்க லிஸ்ட். அதாவது மெனுவில் தட்டி தட்டி பார்த்து கொண்டே இருக்க போய்கிட்டே இருக்குது லிஸ்ட். அதில் வந்து தான் மில்க் ஷேக்குகள் அண்ட் டீ ஐட்டம்கள் வந்து ரொம்ப ஃபேமஸான கடை தான் இந்த கடை. இப்போ திறந்தும் பெருசாக நாள் இல்லை. அதாவது வந்து இப்போ கிட்டடியில் தான் திறந்தாங்க. என்னென்ன சொல்கிறது, இப்போ ஒரு திறந்து ஒரு 3 மந்த் இருக்குமென்று நான் நினைக்கிறேன், அப்படி தான் இருக்கும். சரி நம்ம மெனுவை பார்த்துட்டோம். சரி கடையை சுற்றி பார்க்கலாம்னுட்டு கடையை சுற்றியெல்லாம் பார்த்தா அழகான ரோயிங்ஸ் அண்ட் வந்து அவங்களோட என்னென்னு சொல்கிறது இடம் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதாவது வந்து நாங்கள் பிளேட்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்படி ஒரு சைனீஸ், அதாவது வந்து சைனீஸ்ன்னு சொல்லல, அதாவது ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. நான் போன ஹோட்டல் சொல்லி வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. சரி நீங்களும் இந்த எப்படி ஹோட்டலுக்கு போனால் மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்படியான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டாக வந்து வந்துட்டே இருக்க போகுது. இனி வந்து நான் தொடர்ந்து உங்களுக்காக வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்க போகிறேன். நம்ம 24,000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம். 1 lakh subscribe reach பண்ணுறதுக்கு நீங்கள் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனலி எங்களுக்கு அந்த ரைஸ் ஆர்டர் பண்ண ரைஸும் வந்துச்சு. சரி ரைஸ் வந்துட்டு தானே அண்ட் வந்து சோடாவும் வந்து ஆர்டர் பண்ண தானே வேணும். ரைஸ் ஆர்டர் பண்ணாலே சோடா ஆர்டர் பண்ண தானே நம்மளுக்கு சமைக்கும். சரி எல்லாம் சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. அவங்களோட கறி வகைகள் எல்லாமே வந்து தந்தாங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா வந்து பரவாயில்லை, ஜாஸ்தி தான் இருந்துச்சு. ஆனாலும் அவங்களோட டேஸ்ட்டுக்கு வந்து பரவாயில்லை. ஒரு முட்டை அண்ட் வந்து மட்டன் ரைஸ் ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன டப்பாக்கள் இருக்கிற வந்து பெப்பர் அண்டு மிளகாய்த்தூள் மற்ற வந்து உப்பு அது வந்து போட்டிருந்தாங்க. எனக்கு தெரியல, அது நாங்கள் போட்டு போட்டு சாப்பிடலாம். சரி எடுத்து வாயில் வச்சுன்னு பார்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்ல டேஸ்ட், உண்மையிலே நல்ல டேஸ்ட்னு நான் சொல்லுவேன். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நான் மற்ற கடையில் சாப்பிட்றத விட ஒரு ஒரு வித்தியாசமான டேஸ்ட். ஒவ்வொரு கடையிலையும் வந்து வித்தியாசம் வித்தியாசமான டேஸ்ட் தான் இருக்கும். இதுலேயும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வந்து இருந்துச்சு. நீங்களும் இந்த கடையில் வந்து ட்ரை பண்ணி இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் சொல்லிடுங்க. அண்ட் வந்து அங்கே இருக்கிற ரோயிங்ஸ் அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முஸ்லீம்ஸ் இந்த ரோயிங்ஸ் மாதிரியே வந்துருந்துச்சு. எந்த நாட்டு ரோயிங்ஸ் என்னன்னு தெரியலை. நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள் எந்த நாட்டு ரோயிங்ஸ். அண்ட் வந்து பாய் பாய் காட்டி போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்க நீ போட்டு எல்லா டைம் சொல்லி போட்டு நாங்களும் உங்களுக்கிட்டோம். And bye bye guys.